கொடி இல்லை, எந்த கொடி? இன்னைக்கு திமுக பறக்கு கருப்பு சிவப்பு இந்த கொடியை காமிச்சு இது எம்ஜிஆர் கொடி இல்லை, எம்ஜிஆர் கட்சியில் நீங்களாம் எம்ஜிஆர் கட்சியில் இருக்கீங்கன்ட்டு அண்ணாவை பார்த்தே மக்கள் கேட்டிருக்காங்க. அப்போ அண்ணா சொன்னார் சிரிச்சுக்கிட்டு, ஆமாம்மா இல்லை கருணாநிதி தான் மருந்து சொல்ல போயிருக்காரு. ஏய் சும்மா இருப்பா, அவங்க கேட்கறது கரெக்டு தான், உண்மைதாம்மா, நாங்கள் எம்ஜிஆர் கட்சியில் தான் நாங்கள் இருக்கணும்னு சொல்லி புரட்சி தலைவரை அடையாளத்துக்கு நாட்டிற்கு நாட்டு மக்களை அடையாளம் காணப்பட்டவர் நம்மளை விட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் சொல்லி பேரறிஞர் கலைஞர் அண்ணாவே அன்னைக்கு ஒத்துக்கிட்டார். அந்த அளவிற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இன்னைக்கு திமுக வளர்த்ததுல, இன்னைக்கு திமுக இருக்குன்னா திமுக யாரும் மொப்ப விட்டு சொத்தா உதயநிதி பேசுற மாதிரியே கேட்போம். இன்னைக்கு இள வாரிசு, வாரிசோட வாரிசு, இவங்க அப்படியே வாரிசு. நீ என்ன நீ ஒரிஜினலா? நீ இன்னைக்கு நேற்று உதயநிதி யார் அண்ணன் எடப்பாடியாரை பார்த்து ஒரு சொல்லியிருக்காரு, அயோத்தி கோயிலுக்கு போறியான்னு நிறுவனம் கேட்காங்க. யார் அண்ணன் எடப்பாடியாரை பார்த்து அயோத்தி ராமர் கோயிலுக்கு உங்களுக்கு அழைப்புதல் வந்துச்சா? வந்துச்சு, நீங்கள் போவீங்களா? இது எல்லாரும் போகலாம். எங்களை பொறுத்தளவில் இந்துக்களும் ஒன்று தான், இஸ்லாமியர்களும் ஒன்று தான், கிறிஸ்தவர்களும் ஒன்று தான், எம்மதமும் சம்மதம், அனைத்து மதங்களும் ஒன்று தான். மத நல்லிணக்கத்தை போற்றுகின்ற ஒரு கட்சி உண்டென்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்த நெற்றியடியாக பதில் சொல்லிட்டு எனக்கு யார் உடல் உபாதை ஏன் ஸ்டாலினுக்கு என்ன உடல் நல்லாவா இருக்கு? 2024 தாண்டுமோ தாண்டாத யாரு கேட்டா அது ஆண்டவனு தான் வெளிச்சம். நீ அந்த லெவலில் இருக்க, நீ போய் ஏன் இயற்காது. நான் இதுக்காக மேடைக்காக ஒரு இதுக்காக உடல் நலத்தை கொச்சப்படுத்துன்னு சொல்லல, யாருக்கும் இயற்கை. இப்போ பொது வாழ்க்கையில் வந்த பிறகு கால நேரம் பார்க்காம உழைச்சதுனால உடம்புக்கு பல பிரச்சனைகள் வரும். அதான் அண்ணன் சொன்னார், எனக்கு கொஞ்சம் கால் வலி அடிக்கடி வருது, எனக்கு கால் வலி இருக்கிறனால நான் அன்னைக்கு உடம்பு ஒத்துழைச்சா நான் போவேன், இல்லைன்னா போகிறவங்க அவங்க விருப்பம் போகலாம் அப்படின்னு பதில் சொல்கிறாரு. அதுக்கு அந்த ஆள் சொல்கிறான், நேற்று உதயநிதி ஸ்டாலின் தவழ்ந்து தவழ்ந்து அரசியல் பண்ணதுனால பதவிக்கு வந்ததுனால உங்களுக்கு கால் வலி அவருக்கு வருது அப்படின்னு உதயநிதி சொல்கிறார். உண்மைதான். தவழ்ந்து மட்டும் இல்லை, தவழ்ந்து உழைத்து ஓடாக உழைத்து ஓடி ஓடி உழைத்து தொண்டனாக உழைத்து கொடி கட்டி கிளைக்கழக செயலாக, அதற்கு பிறகு அரசியல் பண்ணி கிளைக்கழக செயலாளர் பணியாற்றி, அதற்கு பிறகு ஒன்றிய செயலாகி, மாவட்ட கழக செயலாகி, அதுக்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராகி, அதுக்கு பிறகு அமைச்சராகி, அதுக்கு பிறகு முதலமைச்சராக வர முடியும் என்ற இலக்கணம் படைக்கப்பட்டது என்று சொன்னால் எடப்பாடியாருடைய அரசியல் காலத்தில் தானே, சரித்திரத்தில் தானே. நீ எப்படி வந்த? நீ ரொம்ப ஓடி ஓடி உழைச்சி திமுக கூட்டி பட்டி தொட்டில ஏற்றிட்டியோ? இல்லை உங்க அப்பா எப்படி ஏற்றிட்டானோ? நாங்கள் அப்படித்தான் கேட்போம். ஏன் நீ எப்படி இவரை பார்த்து சொல்லலாம்? ஆனால் எடப்பாடியாரை பார்த்து காணொலி அப்படித்தான் வரும்னா தவழ்ந்து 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 ஓடி உழைத்து அப்படி உழைத்ததுனால தான் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தில் 2 கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கத்திற்கு இன்றைக்கு பொதுச் செயலாளர்.
அப்போ முதலமைச்சர், அதுக்கு பிறகு மகன் மந்திரி, துணை முதலமைச்சர், பிறகு அப்போ மறைஞ்ச பிறகு மகன் முதலமைச்சர், மகன் இருக்கும்போதே முதலமைச்சராக வந்தாச்சு வாரிசு. அதுக்கு பிறகு யாருன்னா அவன் மகன் மந்திரி, இன்னைக்கு துணை முதலமைச்சர் சொல்றாங்க. இல்லை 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 கிடையாதுங்க. இப்படித்தான் அமைச்சராகும் போது சொன்னேன். இதே ஸ்டாலின் உதயநிதி அமைச்சராக்கப்படுவாரான்னு கேட்டதுக்கு 6 மாசத்துக்கு முன்னால் என்ன சொன்னாரு? அவர் அமைச்சராக 6 மாசத்துக்கு முன்னால இல்லை இல்லை அப்படி எண்ணமே இல்லை, உதயநிதி அமைச்சராக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னான். 6 மாசம் கழிச்சு பார்த்தா அமைச்சர் பதவியில் உட்கார்ந்து இளைஞர் நல விளையாட்டுத்துறையா, நல்ல விளையாட்டு போடுறதுக்கு சரியான ஆள் தான், நல்ல விளையாட்டுத்துறைக்கு சரியான பொருத்தமான மந்திரி. இன்னைக்கு அதே மாதிரி தான் சொல்றாப்புல துணை முதலமைச்சர் பதவிக்கு ரெடி பண்றீங்க. இல்லை அப்படிலாம் இல்லை, இன்னைக்கு இந்த மேடையில் சொல்றேன், எண்ணி வச்சு பாருக்கோங்க, 6 மாசம் இந்த ஆட்சி நீடிச்சா அதையும் நல்லா குறிச்சுக்கோங்க. இன்னைக்கு 2024 ஜனவரியில் இருக்கோம். ஜனவரியே எப்பவும் கண்டோம், ஜனவரி எப்பவுமே திமுக ஆட்சிக்கு கண்டோம். 1976 ஜனவரி 31ஆம் தேதி தான் திமுக ஆட்சி கலைச்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டது. வீட்டுக்கு அனுப்பப்பட்ட ஆட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கின்ற வரை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை பக்கம் எந்த எவனுமே எட்டி பார்க்க முடியாத அளவிற்கு கண்ணை மூடுகின்ற வரை ஆயுள்கால முதலமைச்சராக வாழ்ந்து மறைந்தவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இன்னைக்கு மக்களை முடிவு பண்ணிட்டாங்களே, கொந்தளிச்சு போயிருக்காங்களே மக்கள், தமிழ்நாட்டு மக்கள். இன்னைக்கு இப்படி ஒரு ஆட்சி நமக்கு தேவையா? நம்மை பொய் சொல்லி ஏமாற்றி வஞ்சித்து 520 தேர்தல் வாக்குறுதிகள் அளித்து ஒண்ணு கூட நிறைவேற்றாமல் இன்றைக்கு நம்மளை ஏமாற்றி இப்போ அண்ணன் எடப்பாடி 2500 ரூபா பொங்கல் பரிசு கொடுக்கும்போது வாய்கிலேயே பேசினேன் எதிர்கட்சி தலைவரா என்ன சொன்னேன்? 2500 ரூபா பொங்கல் பரிசு கொடுக்கும்போது ஏன் நீங்கள் 5000 கொடுக்க வேண்டியதானே, தமிழ்நாட்டு மக்கள் பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதுக்கு நீங்கள் 5000 கொடுக்கணும்னு சொல்லி இதே முதலமைச்சர் வாய்கிலே பேசினான் ஸ்டாலின். இன்னைக்கு நீ முதலமைச்சர் வந்துட்டே இல்லை, நீ 5000 கொடுக்க வேண்டாம், நாங்கள் கொடுத்த 2500 ரூபா கொடுக்கணுமா வேண்டாமா சொல்லுங்க? எவ்வளோ கொடுத்துருக்காப்புல பொங்கல் பரிசு? 1000 ரூபா. அது 17, 18 பெஞ்ச மழை வரலாறு காணாத மழை, அது பெய்யத்தான் செய்யும். சொன்னாங்களே, எங்கள் ஆட்சியில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி நிற்காது. அக்கா கீதா செய்வான், பெரிய கண்டுபிடிப்பு. அவங்க முட்டையில் மேலே சாயம் பூசினா அந்த சாயம் அப்படியே முட்டைக்குள்ளே இறங்கிடுமா. எப்படி அந்த முட்டையில கெட்டு போன முட்டையை போடுறாங்களே அப்படின்னு பள்ளிக்கூடத்தில் கேட்டாங்க, நிறுவனம் கேட்டாங்கன்னா, ஏங்க அது கெட்டு போன முட்டை இல்லை, அந்த முட்டைக்கு அடையாளத்துக்காக ஊதா கலரில் சாயம் போட்டிருக்காங்க. அந்த சாயம் முட்டையை கழுவும் போது அது உள்ள மேலே முட்டை தோலுக்கு மேலே போடுற சாயம் உள்ள இறங்கி அது பார்க்கறது கெட்டு போன முட்டை மாதிரி இருக்குன்னு பெரிய விஞ்ஞானி, அரசியல் விஞ்ஞானி அந்த அம்மா சொல்லுச்சு, எவ்வளோ மழை பெஞ்சாலும் தூத்துக்குள்ள ஒரு மூட்டை தண்ணி நிற்காது. இன்னைக்கு பார்த்து போன மாதம் 17, 18 பெஞ்ச மழை, போன மாதம் 17, 18 பெஞ்ச மழை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மழை ஜனவரி 17, 18 இன்னைக்கு வரைக்கும் வெள்ளம் வடியாம தத்தளிச்சுட்டு இருக்கோம் உன் ஊர்ல, உன் தொகுதியில. இவ்வளோ ஆக்க முறையில் ஆட்சி நடத்துறாங்க.
இதுல ஒரு எம்பி தேர்தலில் வாரி வாங்க வாங்க மக்கள் எல்லாம் ரெடியாக வச்சிருக்காங்க. என்னென்ன வச்சிருக்கானுமோ கையில் அதெல்லாம் கரெக்டாக வச்சிருக்காங்க. மேடையில் சொன்னால் நல்லா இருக்காது, அடிச்சு விரட்டுவாங்க உங்களை. இந்த நாடாளுமன்ற தேர்தலை முடிவு கட்டுகின்ற தேர்தலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழாவாக சபதமாக நாம் ஏற்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு துரைமுருகன் இன்னைக்கு அமைச்சராக இருக்காருன்னா, இன்னைக்கு உயிரோடு இருக்காருன்னா, இன்னைக்கு படிச்சு பட்டம் வாங்கியிருக்காருன்னா அதுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட பிச்சை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட பிச்சை. அதுக்கு மட்டும் இல்லை, கருணாநிதிக்கு முதலமைச்சராக வந்ததுக்கு புரட்சி தலைவர் போட்ட பிச்சை தானே. புரட்சி தலைவர் போட்ட பிச்சை தான் கருணாநிதியே முத முதல்ல முதலமைச்சராக வந்தது. அண்ணா இறந்த பிறகு யார் முதலமைச்சராக வரணும்? நாவலர் நெடுஞ்செழியன் தான் வரணும், நாவலர் தான் வரணும். அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பார்த்தாரு, நாவலரோட கெட்டிக்காரராக இருக்கான், கெட்டிக்கார புழுகு 8 நாளைக்கு தான் தெரியும்னு சொல்லி புரட்சி தலைவர் இன்னைக்கு அந்த காலத்தில் வேற வழி இல்லைன்னு சொல்லி கருணாநிதியை முதன் முதலாக முதலமைச்சராக அழகு ஆக்கி அழகு பார்த்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான்.